ஒரு எக்ஸாம் வைக்கிறோம். ஒரு சில அடிப்படையான விஷயங்களை உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். பண்ணிக்கலாமா? சரி. ஸோ முதல் கட்டமா, இறை காக்கும் வையகமெல்லாம் அவனை முறை காக்கும் முட்டாச்செயின். மக்களை எல்லாம் மன்னன் காப்பாத்துவார், அந்த மன்னனை அவன் செய்த தர்மம் காப்பாத்தும். அதுபோல ஒரு தர்மமான ஒரு டியூட்டி, நீங்க காவல்துறை பணிங்கிறது எல்லாருக்கும் ஈஸியாக கிடைச்சிடாது. நீ தலையில சிங்கத்தை சுமந்து வேலை பார்க்கணும்னு எழுதியிருந்தா மட்டும்தான் உனக்கு கிடைக்கும். நான் இந்த ஒரு 15 வருட அனுபவத்தில் போலீஸ் வேலை ஒருத்தருக்கு ஏன் கிடைக்குது ஏன் கிடைக்கலங்கிறத நான் நிறைய தடவை அனலைஸ் பண்ணியிருக்கேன். அவ்வளோ சீக்கிரத்தில் இந்த பணி கிடைக்காது. இது கடவுளால் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட பணி. இந்த பணிக்கு சில அடிப்படையான தகுதிகள் உனக்கு இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. ஒரு சில அடிப்படையான தகுதி உனக்கு இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அப்படிப்பட்ட சில அடிப்படையான தகுதிகள் குறித்து தான் நான் இப்போ உன்ட்ட டிஸ்கஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள்லாம் படிக்கணும்னா புஸ்தகத்தை எடுத்து படிக்கணும், புத்தகத்தை எடுத்து படித்தா போதும், மனப்பாடம் பண்ணால் போதும், வேலைக்கு போயிடலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்கீங்க. நிச்சயமாக சப் இன்ஸ்பெக்டர் பணி அந்த மாதிரி இல்லை, அதுலேருந்து கொஞ்சம் வேறுபட்டு இருக்கு. நிறைய பேர் இந்த தேர்வு அணுகுமுறையவே பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக எப்படியாவது பாஸ் ஆயிடணும், எப்படியாவது வேலை கிடைச்சிடணும் அந்த மைண்ட் செட்டில் படிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் இருந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு சில விஷயங்களை உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். அதில் முக்கியமானது முன்னாடி இருந்து வராமல் பின்னாடி இருந்து வரேன். ஸோ the first one, நீங்கள் எஸ்ஐ ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னா உங்களுடைய மெடிக்கல் ஃபிட்னஸ் நல்லா வச்சுக்கோங்க. மெடிக்கல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். குறிப்பாக கண்ணு. இப்போ கடலூர்லலாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 2019-20 செலெக்ஷன்லையும் 21 செலெக்ஷன்லையும் எஸ்ஐ எக்ஸாம் பாஸ் பண்ணவங்களுடைய கண் பார்வையை செக் பண்ணும்போது நிறைய குறைஞ்சிருக்கு. நான் டேட்டாவோட சொல்ல விரும்பலை, ஆனால் அது ரொம்ப குறைஞ்சிருக்கு. நான் செல்ஃபோன்லேயே படிக்கிறேன், சாஃப்ட் காப்பியே படிக்கிறேன்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. உங்கள் உடம்புல விலை மதிக்க முடியாத ஆர்கான்லாம் இருக்குது. அதுக்கு எத்தனை லட்ச ரூபா கொடுத்தாலும் எத்தனை கோடி கொடுத்தாலும் அது கிடைக்காது. அதனால சில அடிப்படையான புத்தகங்களை காசு கொடுத்து வாங்கி படிங்க. செல்போனை அதிகமாக யூஸ் பண்ணி படிக்காதீங்க. இன்டர்வியூ போயிட்டு வந்த ஒரு தம்பி மெடிக்கல் செக் பண்ணும்போது கண் பார்வை சரியா இருந்தது. 10 நாள்ல மெடிக்கலுக்கு போகும்போது அவருடைய கண் பார்வையில 6/6 விஷன் இல்லை. சரியா? அதனால தயவு செஞ்சு எல்லாருமே நீங்க எஸ்ஐ எக்ஸாம் படிக்கிறதுக்கு முன்னாடி டாக்டர்கிட்ட போய் உங்க கண்ணை செக் பண்ணி பாருங்க. ஏதாவது குறை இருந்தா இப்பவே சரி பண்ணிக்கலாம்.